உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்கு, அடுத்தவன் கொடுத்தா அது நிக்காதப்பா. கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேற பாரு, இஷ்டப்பட்டு எல்லோரும் பின்னால் வருவார். பதவி இருந்தா பத்து பேரு, பணத்துக்காக நூறு பேரு. காசுக்குத்தான் மதிப்பு இருக்கு, மனுஷனுக்கு எங்கே இருக்கு? எனக்கு கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணாம், அட டாங்கு டக்கர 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 டக்கரடா. எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே.